சூப்பராட்டு ரோட்டுக்கடை கார சட்னி வைக்க போகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாட்டு. ரோட்டுக்கடையில் வந்து சீக்கிரட்டாக பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி வந்து தோசைக்கு இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பத்து இட்லி கூட பத்தாது, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கார சட்னி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ரோட்டுக்கடை கார சட்னி பண்ண போகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரோட்டுக்கடையிலலாம் இட்லிக்கு தோசைக்கு வச்சு தருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பூண்டு வரமிளகாய் எல்லாம் அதிகமாக போட்டு காரமாக வச்சாச்சுன்னா சட்னி வந்து ரொம்ப தூக்கலாக இருக்குங்க. தோசைக்கு இட்லிக்கு வந்து கூட நாலு இட்லி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரட்டாட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே வாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கார சட்னி பண்ணதுக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்துக்குள்ள நீ பெரிய வெங்காயம் போட்டுக்கிடலாம். ஒரு பூண்டுங்க, முழு பூண்டாட்டு உரிச்சு போட்டிருக்கேன். ஏழு எட்டு வரமிளகா. வரமிளகா வந்து நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன் சின்ன குழந்தைகள் கொடுக்கறனால. மூணு தக்காளிங்க, மூணு தக்காளியும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வள வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு கொத்துங்க. எல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டு நம்ம சட்னி ஆட் பண்ணிடணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அரைச்சி வச்சு தக்காளி சட்னியை ஆட் பண்ணிடலாம். இது எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கணுங்க. பூண்டு, வெங்காயம், வரமிளகாய் எல்லாத்தோட பச்சை வாடையும் போகணும். போனால் தான் கமராது, அல்லாட்டாக்கா கமரல் வாடை அடிக்கும். நல்லா போகுதுலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஃப்ரை பண்ணணும் அடுப்பை சிம்மில் வச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூனும் அரிசி மாவுங்க, பச்சரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி போல் கரைச்சி வச்சுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுட்டு நம்ம சட்னி வதங்கிருச்சு. இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. கொஞ்சம் தண்ணி போல் வைக்கணும். ஏன்னா நம்ம அரிசி மாவு ஊற்றும் போது திக்காயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்க.
நல்லா கொதிக்க விட்டுக்கிடலாம். இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு ஊற்றுற வீடியோ கட் ஆயிடுச்சு. அரிசி மாவு நான் ஊற்றி கொதிக்க வச்சுட்டேங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எவ்வளோ திக்காக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கலையே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாட்டு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவிக்கலாம். சூப்பரான ரோட்டுக்கடை கார சட்னி ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இட்லி எடுத்துக்கலாம் நம்ம.
கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ இட்லி வச்சாச்சு, that சட்னி ஆட் பண்ணிடலாம். சூப்பரான ரோட்டுக்கடை கார சட்னி ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.